ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல நம்ம குற்றாலத்தை பார்த்துருப்போம். நம்ம நெருக்கடியான சூழ்நிலையில குளிச்சுட்டு முட்டி மோதி வந்திருப்போம். ஆனா கடந்த ஜனவரி 10 நாங்க குற்றாலம் போயிருந்தோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. குற்றாலம் ஐந்தருவிக்கு தான் முதல்ல போயிருந்தோம்.
மணி 2:30 ஆகுது. தாகத்தை குழியில போட்டாச்சு.
ரைட்டு.
நின்று குளிக்கிறதுக்கு ஏதுவான ஒரு அருவி, நீர் பாய்ச்சல் ரொம்ப அருமையா இருந்தது.
2:30 மணி ஆகுது. ஏன்னா என்ஜாய் பண்றோம். கிட்டத்தட்ட பிரைவேட் ஃபால்ஸ் மாதிரி இருக்கு. ஆமா.
ஆமா, உண்மைதான். ஒரு பிரைவேட் ஃபால்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. வேற யாருமே இல்லை.
அண்ணா ஒரு 3 சுக்கு காப்பி போடுங்க. ஹாட் வாட்டர் இல்லை. போதும். பாலில் இல்லைங்கிறீங்க அப்படி தானே?
வந்திருக்கேன். நைட்டு 3 மணிக்கு வந்திருக்கோம் காஃபி குடிக்கிறதுக்கு. ஃபைவ் ஃபால்ஸில்.
சுக்கு காப்பி வணக்கம் வணக்கம் இருக்கு. வா, ஃபைவ் ஃபால்ஸில்
ஃபைவ் ஃபால்ஸ் விடியங்கால் 3 மணி.
வா, இந்த சுட்டுன்னு இருக்கு. இங்கே குடிச்சோன்னே இங்கே வரைக்கும் ஏறுது. சுருண்டு. ஆமாம், இங்க வா, இங்க வா.
வா வா வா.
இதுதான் தமிழன் முத்து சாகுல் ஹமீது. ஏன்னா ஆமாம், நாங்களாம் இங்கிலீஷ்காரன், அவர் ஒருத்தர் தான் தமிழன். குடிச்சிட்டு அது என்ன சுவையாக இருக்குது, என்ன விஷயங்கிறத சொல்லிருங்க பார்ப்போம்.
நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டில் தான் அவங்களுடைய வியாபாரத்தை இன்னும் பெருக்கிற மாதிரி இருக்கும். என்ன கரெக்டாக சொல்லுங்கள்.
ஆமாம், எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? அடுத்த லைவ் வின்னரஸ் ஓனரு.
அது வேறையா?
ஆமாம்,
காமெடி தான்.
உமக்காண்டி தான் ஃப்ரெஷ்ஷாக போட்டு தரோம்.
அப்படியா?
ஆமா, உண்மைதான். 3 மணி, அதிகாலை 3 மணிக்கு புதுசா மாவு குழப்பி நமக்காக பஜ்ஜி போட்டு தந்தாரு. இந்த மனுஷன் ரொம்ப சாந்தமான மனுஷன். சுட சுட பஜ்ஜி போட்டு தந்தாரு. வழக்க பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி எல்லாம் சுட சுட போட்டு தந்தாரு.
சூப்பரான பஜ்ஜி,
அப்படியா?
கமெண்ட்ஸ் கூட போடுங்க.
இப்படியா
சுட சுட பஜ்ஜி,
சுட சுட பைக்கு சொல்றா.
இப்படியா இப்படியா இப்படி இப்படியா?
சுட சுட வானத்தா கட்டி
எங்கே வா, எங்கே வா. ஆ, இனி வா. ஏய், அது மூடிக்கிட்டே சொல்கிறேன். இங்கே வா,
சொல்லு சொல்றேன். என்ன சொல்லு.
இங்கே வா, இப்படி வா.
டேஸ்ட் அதிகம்.
நீ இப்படி வா. நீ என்னமோ சொன்னியடா, சுட சுட மிளகா பஜ்ஜின்னு ஏதோ ஓடி அதையும் எடு.
ஒரு ரம்மியமான வானிலை, அதிகாலை குளியலுக்கு அப்புறம் ஒரு சூடான பஜ்ஜி, சொல்ல வார்த்தைகளே இல்லை.
சூப்பர். வா, ஆவி பறக்குது.
அதுக்கப்புறம் பசங்கள்லாம் சேர்ந்து அந்த ஸ்பைரல் பொட்டேட்டோ அது கேட்டாங்க. அதை தான் இப்போ அதையும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்றாரு. ஏற்கனவே ஒரு ஹாஃப் குக்டா வச்சிருந்தாரு. அதை பொரிச்சு தருவான்னு கேட்டார். இல்லை சார், எங்களுக்கு புதுசா பண்ணி தாங்கன்னு சொன்னோம். அதுபடி அதையும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தந்தாரு.
Spiral potato.
Spiral potato.
ஏற்கனவே அதிகாலை வாடைக்காற்று வாசம், அந்த வாசத்துக்கு நடுவுல வந்து இந்த பொட்டேட்டோவுடைய அந்த வாசனை, உருளைக்கிழங்கு பொரியலுடைய அந்த வாசனையும் சேர்ந்து அந்த இடத்தையே வந்து ஒரு மாதிரியான ஒரு ஸ்பரிசம் பண்ணிட்டு. இதே ஒரு ஸ்பைரல் பொட்டேட்டோ ஒரு ஸ்டிக்குக்கு வந்து துபாயில 15 திரகம், it means கிட்டத்தட்ட 420 ரூபா வரும். ஆனா வெறும் 30 ரூபால ஸ்பைரல் பொட்டேட்டோ சாப்பிட்டுட்டோம். நல்லா கிறிஸ்பியாவும் இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர்.
சூப்பரா? நீ திங்கவே இல்லையே சூப்பருங்கிறியடா. உனக்கு வாங்கி தந்ததுனால சூப்பரா?
குற்றாலம் வந்தா நம்ம அண்ணன் கடைக்கு போங்க.
நம்ம அண்ணன் கடைக்கு வந்துடணும். ரைட்டு.
காலை 10 மணி குற்றாலம் பிரதான அருவிக்கு வந்துட்டோம். ஆனா அங்க வந்து ஐயப்ப பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து கோயிலுக்கு போற வழியில வந்து அவங்களுக்கு இந்த பாதை அமைஞ்சிருக்கிறதுனால ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் இருந்துச்சு. ஆனா வந்து அவங்க வந்து பெரும்பாலும் வந்து பிரதான அருவியில மட்டும்தான் இருந்தாங்க, குளிச்சாங்க. நாங்க அதை தொடர்ந்து பழைய குற்றாலம் போயிட்டோம். இது வந்து பழைய குற்றால அருவி. இங்கேயும் கிட்டத்தட்ட கூட்டமே இல்லை. பிரைவேட் ஃபால்ஸ் மாதிரி தான் இருந்து அப்படிதான் குளிச்சோம். சில ஐயப்ப பக்தர்கள் மட்டும் வந்திருந்தாங்க, மற்றபடி பொதுமக்கள் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் அம்மா மெஸ், குற்றாலத்துல மெயின் ஃபால்ஸ் பக்கத்துல பிரதான அருவி பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மா மெஸ்ல சைவம் சாப்பாடு. இது வந்து அந்த நைட்டு, அந்த இரவு, அதாவது நாங்கள் 2 நாள் தங்கியிருந்தோம். இது முதலாவது நாள் இரவு. சாப்பாடுலாம் ரொம்ப அருமையா இருந்தது. எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா அம்மா அப்படிங்கிற மாதிரி அம்மா மெஸ் அவ்வளோ அருமையா இருந்துச்சு.
கலந்து தான். ம், நல்ல உழுதா தண்ணி. காலை 6 மணியா? 6:30 தானே? காலை 6:30 மணி.
மணி 6:30 மணி. நிலவரப்படி ஐந்தருவியில் தண்ணி பீச்சு கொண்டு வரு. அருவியில் பாருங்க, ஜோரா சம்சா சுட சுட.
அடே ஆமாம், குரங்கு இப்போ பாயாமல் வைக்கணும்.
அதெல்லாம் பாயாது.
பாயாதா? ஆ
அது பாயாது, நம்மளே குடிச்சிருவோம்.
ஆமாம்.
வீடியோல காட்ட வேண்டியிருந்ததுனால டிஷர்ட்டோடய களத்துல இறங்கியாச்சு. குற்றால அருவியில், குற்றால அருவியிலே குளு குளுன்னு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு.
அதிகாலை குளியல்.
குற்றாலத்துக்கு போயிட்டு நம்ம முன்னோர்களை பார்க்காம வரலாமா?
ஜிம்னாஸ்டிக்
நம்ம மனித குலத்துக்கே முன்னோர்கள் இல்லையா இவங்கெல்லாம். மீண்டும் அடுத்த நாள் பழைய குற்றாலம் நோக்கிய பயணம். இந்த இயற்கை காட்சி, ரம்மியமான காட்சி. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேல நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சொந்த வாகனத்தை வந்து அங்க கொண்டு போக முடியாது. அதுக்கு பதிலா ஆட்டோல தான் போகணும். அடுத்த நாளும் பழைய குற்றாலத்துல ஒரு குளியல், அருமையான குளியல். கூட்டமே இல்லை, நீங்க பாருங்க. அதுவும் பெண்கள் சுத்தமாக இல்லை, ஆண்கள்ல கொஞ்சம் பேர் அவ்வளவுதான். நல்ல குளியல். ஆனா நம்ம இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்ததுனால நம்மளோட வந்த எல்லாரும் சீக்கிரம் கீழே இறங்கிட்டாங்க. அவங்க ஆட்டோ தேவைப்படல, கீழே இறக்கும் அப்படிங்கிறதுனால ஏறும்போது ஆட்டோல வந்தோம், இறங்கும்போது அவங்க எல்லாம் இறங்கி நடந்து போயிட்டாங்க. அதனால தனியாக வந்துட்டு இருக்கும்போது அதையும் ஒரு படம் காட்சியாக நான் பிடிச்சிக்கிட்டேன்.
பிறலி ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சு. ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறிய.
என்ன அதுக்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா?
ஆ
அப்படி ஒரு அருமையான குளியலை முடிச்சிட்டு ரோட்டு கடையில் சாப்பாடு. ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ரோட்டு கடையில் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு.
இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. காலை உணவு சாப்பிட்டோம். ஆனால் ஒரு 11 மணி ஆயிடுச்சு.
குனாஃபா தோசை இருக்கா? எனக்கு குனாஃபா தோசை வேணும்.
ஏ இங்கே வா, இங்கே வா, என்னமோ கேட்டியா, இங்கே வா, இப்படி வா, அட இப்படி வா கேளு.
காமெடியா இருக்குமா வீடியோ?
இந்தா வா. நீ என்ன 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 தோசை கேட்டா நீ?
நான் வந்து குனாஃபா தோசை.
குனாஃபா தோசையா?
ஆமா
ரைட்டு. அது அப்படி துபாயிலேருந்து ஒரு கொலாபரேட் பண்ணிடுவோம்.
ஆமா,
ஏன்னா இட்லி மணக்க சுட சுட இட்லி,
சுட சுட இருக்கு தோசை. நிறைய வகை தோசை இருக்கு. என்ன பூரியா? என்ன உனக்கு? நெய் ரோஸ்ட் தானே? அப்ப ரெண்டு நெய் ரோஸ்ட்.
பூண்டு தோசை. ஆமாம் அக்கா, பூண்டு தோசை இது என்னது?
கார சட்னி, தேங்காய் சட்னி.
பூண்டு தானே? ஊற்றிக்கிறேன். ஓகே
நெய் தோசை, நெய் தோசை.
யார் வேற யார் சாப்பிடா?
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நெய் தோசை.
வேற யாரும் சொல்லியிருக்கீங்களா? இல்லை இல்லை இல்லை, உடம்புக்கு நல்லது. நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் உரைக்கு. சூப்பர் பூண்டு தோசை. உடலுக்கு ஆரோக்கியமானது, இதயத்துக்கு ஆரோக்கியமானது. கஸ்டமைஸ்டு ஆம்லெட்டு நம்ம எப்படி போட்டு கேட்டோமோ அதே மாதிரி வந்திருக்காங்க. ஆமாம், ஆனியன் போடாமல் அதில் ஒரு அது என்ன என்ன பொடி? பூண்டு பொடி. பூண்டு பொடி போட்டு இந்த ஆம்லெட்டு மாஸ்டர் தான் போட்டுருக்காங்க. ஹலோ, பூண்டுலாம் எப்படி இருக்குது? பூண்டு தோசை சூப்பராக இருக்கா? டாப்பா? ஓகே. தமிழன் எப்படி இருக்குது ரோட்டு கடை?
சோறு
ஆ, ரோட்டு கடை தோசை கூட எனிமே வரல.
ஆமா,
ஆ, நம்ம ஆம்லெட் வந்துடுச்சு.
அப்படி ஒரு காலை உணவை முடிச்சிட்டு அப்படியே நாங்கள் தங்கியிருந்த வீட்டில இருந்து விடை பெற்றோம். ஆமாம், பூட்டியாச்சு. காயல்பட்டினத்தை நோக்கி பயணம்.
பூட்டிட்டு எங்கே கிளம்பியாச்சு?
அவ்வளோதான். Bye bye Kutralam, Kayalpattinam. இனிமேல் காயல்பட்டினத்தில் சந்திப்போம். ட்ரை பண்ணுங்க.